ஐயா ஜெகதீஸ்வர ராவ் ஒரு அருமையான கேள்வி கேட்குறாங்க அவர்கள் இஸ்லாம் குறித்து அதிகமான அளவில் படித்தும் தெரிந்தும் வைத்திருக்கிறார்கள் அவர்கள் மென்மேலும் படிப்பதற்காக இறைவன் அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு வரதட்சணை பெண் வீட்டாரிலிருந்து பணமாகவோ பொருளாகவோ திருமணத்தின் பொழுது ஆண் வீட்டார் பெறுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது தானே ஒரு ஆண் தரப்பில் இருந்து தான் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று தானே இஸ்லாம் சொல்கிறது அதை நான் தெரிந்திருந்தாலும் இன்னும் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் அதை பதிவு செய்யுங்கள் என்று கேட்கிறார் பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உயர்வான கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கிற ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம் அதில் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா ஒரு பெண் திருமணத்தின் பொழுது மிகுந்த சிரமத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறார் ஒரு முகம் தெரியாத ஒரு நபரை அவர் திருமணம் மூலமாக கரம்பிடிக்கிறார் திருமணத்தின் மூலமாக கரம்பிடிக்கிற காரணத்தினால் தன்னுடைய ஊரில் இருந்து வேறொரு ஊருக்கு செல்கிறார் இருபது இருபத்தி மூன்று இருபத்தைந்து வயது வரைக்கும் தன்னுடைய தாய் தந்தை அரவணைப்பிலை இருந்த அந்த பெண் வேறொரு குடும்பத்தில் வாக்கப்படுகிறாள் தன்னுடைய சகோதரி தன்னுடைய சகோதரன் இது மாதிரியான உடன் பிறப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு வேறொரு குடும்பத்திற்கு அவள் செல்கிறாள் இதெல்லாம் சாதாரண தியாகமே கிடைய ஒரு ஆண் திருமணம் முடிக்கிறார் என்றால் அவர் தான் வீட்டிலேயே தான் இருப்பார் மாமியார் வீட்டுக்கு சாப்பிட வேணா நல்ல ரகரகமான விருந்து போடுற நேரத்தில் மாமியார் வீட்டுக்கு போவார் மற்றபடி தான் அம்மா ஓடு இருப்பாரு தான் அப்பா ஓடு இருப்பாரு தான் அண்ணன் தம்பிகள் ஓடு இருப்பாரு ஆனால் இந்த பெண் அப்படி கிடையே ஒரு கையெழுத்து போட்டால் தலையெழுத்தே மாறிடு திருமணத்தில் ஒரே ஒரு கையெழுத்து தான் இன்னாருக்கு நான் மனைவியாக சம்மதிக்கிறேன் அதோட முடிஞ்சு போயிருது டோட்டல் வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆயிருது பயங்கரமா எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் தூங்கி கொண்டு சொடக்க போட்டா காஃபி வந்து உட்காரு அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடுக்கணும் தான் வீட்டில் எல்லா வேலைகளையும் அதிகார துணியோடு தன் தாயார் பார்ப்பால் வீட்டை கூட்டுறதா இருக்கட்டும் கழுவுறதா இருக்கட்டும் சமைக்கிறதா இருக்கட்டும் அனைத்து வேலைகளையும் தாயார் பார்ப்பார் ஆனால் திருமணமாகி சென்ற வீட்டில் ஒரு கழிவறையை சுத்தம் செய்யறதாக இருந்தாலும் இந்த பெண்ணாகத்தான் இருப்பார் அத்துணை வேலைகளையும் பார்ப்பாள் அதே போன்று தன் மூலமாக ஒரு வாரிசு கிடைக்கிற அந்த வாரிசு கிடைத்தால் அவள் அனுபவிக்கிற சிரமம் சாதாரண சிரமமா ஒழுங்கா தூங்க முடிய பிடிச்சதை சாப்பிட முடிய வெறும் மாங்காவையும் திருநீரையும் சாக்பீசையும் குச்சியையும் சில பேர் சுகத்தில் இருக்கிற சுண்ணாம்பையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற லெவல் அவ்வளவு சிரமமா இருக்கும் சாப்பிட முடியாது தூங்க முடியாது எதை சாப்பிட்டாலும் வாந்தியா அள்ளி கொட்டும் பிறகு எட்டு மாதம் ஒன்பது மாதத்தில் அந்த கர்ப்பத்தரிக்கிற பொழுது மரணத்தினுடைய வாசல் கதவையே தட்டிவிட்டு வருவார் சுக பிரசவம் என்பார்கள் சின்ன வயசுல என்னால சின்ன பையனா இருக்கும்போது சொகப்பிரசவம் சொகப்பிரசவம் வாங்க சொகப்பிரசவம்னு சொகமா இருக்கும் போல அப்படின்னு நம்ம வழங்கிக்கிட்டோம் ஏன்னா அதுல சொகம்னு வார்த்தை வருது இல்லை தான் தெரியுது சொகப்பிரசவம்னு அதை விட கொடுமை உலகத்துல வேற எதுவும் இல்லை கத்துதல் கதறுதல் இன்னைக்கு சிசேரியன் மூலமாக முதுதன் தண்டிலே ஒரு ஊசி போடப்படுகிற அஞ்சு வருஷத்துக்கு பெண்டு நிமித்துற வகையில முதுகே தலைகீழாய் மாறி போகிற அளவிற்கு அந்த ஊசியினுடைய எஃபெக்ட் இருக்கிறதாம் வயிற்றை அறுக்கிறார்கள் அதுல ஆறு லேயர் ஏழு லேயர் இருக்கிறது அதற்குள்ளாக கர்ப்ப அறை இருக்கிறது அதுக்குள்ள குழந்தை எடுத்து திரும்ப ஒவ்வொரு லேயரா தக்கிறானே அதுல பாதி உசுறு போயிருது இவ்வளவு சிரமத்திற்கு பிறகு பெற்றெடுத்த குழந்தை அந்த குழந்தைக்கு தன்னுடைய உண்ட உணவின் மூலமாக தான் சாப்பிட்ட உணவு அது செரித்து சீர்மானமாகி சத்தாய் தாய்ப்பாலாய் உருவாகிற அந்த இரத்தத்தை பியூர் ரத்தத்தை தாய்ப்பாலா மாறுற இரத்தத்தை தான் குழந்தைக்கு உணவாய் கொடுக்கிறான் சொல்லிக்கிட்டே போலாம் ஒரு பெண்ணு திருமணம் ஆவதற்கு முன்பிலிருந்து திருமணம் ஆகியதற்கு பிறகு வரைக்கும் அவள் அனுபவிக்கிற சிரமங்கள் ஏராளம் ஏராளம் இத்துணை சிரமங்களையும் கவனிக்கிற ஒரு ஆண் பார்க்கிறே ஒரு ஆன்மகன் நிச்சயமாக ஒரு பெண் வீட்டாரிடம் பெறவே மாட்டான் அப்படி பெறுகிறான் என்றால் அவன் முதுகலும் இல்லாதது ஒரு பெண் வீட்டாரிடமிருந்து எனக்கு அவ்வளவு கொடு நகையாக கொடு பணமாக கொடு பொருளாக கொடு அரிசியாக கொடு பாத்திர வகைகளாக கொடு கொடு வெளிநாட்டு மாப்பிள்ளையாக இருந்தா பாஸ்போர்ட் எடுத்து கொடு கார் பி எம்யூ கார் வாங்கி கொடு இப்படி எல்லாம் கொடுமைகளை பார்க்கிறோம் இன்னமும் சமுதாயமாக இருக்கிற இந்து சமுதாய மக்களிடத்தில் இன்ஜினியர் மாப்பிளன்னா அவருக்கு ஒரு ரேட்டு டாக்டர் மாப்பிளன்னா அவருக்கு ஒரு ரேட்டு கலெக்டர் உத்தியோகத்தில் இருந்தால் அவருக்கு ஒரு ரேட்டு விவசாயியா இருந்தா அவருக்கு ஹோட்டல் டீ அவனுக்கு கொஞ்சம் கம்மியான இப்படி தரம் பிரித்தெல்லாம் ஒரு சந்தையில் போயிட்டு மாடு வாங்க போவோம்ல ஐம்பது கிலோ மாடுனா ஒரு ரேட்டு ரெண்டு வயசு மாடுனா ஒரு ரேட்டு மூணு வயசு மாடு ஆடுனா ஒரு ரேட்டு அது மாதிரி திருமணத்தில் மாப்பிள்ளை மாடுகள் சந்தைகளில் விற்கப்படுகிற ஒரு உயிரினத்தை போன்று இந்த வரதட்சணை மாற்றி இருக்கிற இது போன்ற வரதட்சணைகளை எல்லாம் இஸ்லாமிய மாருக்கும் குழிகோண்டி புதைகரன் இறைவன் திருக்குரானில் சுலகரம் வா துன்ஷா அ சதுக்கா பெண்களே நீங்கள் மணமுடிக்கிற ஆண்களிடத்தில் உங்களுக்கு மகர் தொகையாக ஜீவனாம்சத் தொகையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ஆண்களே நீங்கள் கரப்பிடிக்க இருக்கிற அந்த பெண்ணுக்கு நீங்கள் ஜீவனாம்ச தொகையாக அள்ளி கொடுங்கள் வேறொரு வசனத்தில் திருக்குறானில் இறைவன் சொல்கிறான் நீ ஒரு குவியலையே அள்ளி கொடுத்தாலும் சரிதான் ஒரு குவியல் தங்க குவியல் இருக்கிறது வெள்ளி குவியல் இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் குவியலையே கொடுப்பதற்கு அந்த பெண் தகுதி படைத்தவள் அவள் சாதாரணமானவள் அல்ல அவள் பெரிய தியாகி உன் வீட்டிற்கு வாக்கப்பட்டதற்கு பிறகு அவள் படுகிற சிரமங்கள் ஏராளம் ஏராளம் அப்ப முஸ்லிம்களை ஒரு பெரிய வேதனை என்னன்னா முஸ்லிம்களாக இருக்கிற இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிற சில நபர்கள் கூட இந்த வரதட்சணை என்பதை வாங்குகிற அவல நிலையை பார்க்கிற விரல் விட்டு என்ன சிலர் எங்களுடைய மார்க்கத்தின் மூலமாக பிரச்சாரங்களின் மூலமாக அந்த வரதட்சணையை நாங்கள் இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம் இன்னும் விரல் என்ன என்னப்படுற சிலர் ஆங்காங்கே வாங்கி கொண்டிருந்தாலும் அவைகளை எல்லாம் முற்றும் முழுவதுமாக நாங்கள் ஒழிப்பதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு தெரிந்த மாற்று மதத்தை சார்ந்த பிரமத சமுதாயத்தை சார்ந்த ஆண்கள் இது போன்று பெண்களிடத்தில் கையேந்தி தச்சனை கேட்கிற நபர்களாக இருந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் எடுத்து சொல்லி புரியவையுங்கள் இது தவறு அவள் ஒரு தியாகி அந்த தியாகிக்கு நீந்தான் கொட்டி கொடுக்க வேண்டுமே தவிர அவளிடத்தில் நீ தட்சணையாய் வாங்கக்கூடாது என்பதை அவர்களுக்கு நீங்கள் சொல்லி நிச்சயமாய் புரியவையுங்கள் இஸ்லாமிய மார்க்கம் வரதட்சணை என்கிற வன்கொடுமை வரதட்சணை என்கிற பெண் கொடுமைக்கு எதிரான மார்க்கம் இந்த வரதட்சணையை குளி தோண்டி புதைக்கிற மார்க்கம் தான் இஸ்லாம் இதைத்தான் திருக்குறானும் நபிகள் நாயகமும் பெண்ணுக்கு கொடுத்து திருமணம் முடிக்கணும் என்பதை போதிக்கிறார்கள் என்பதை அந்த ஐயா கிட்ட கேள்விக்கு பதிலாக சொல்லிக்கிறோம்